வர பிப்ரவரி 15ஆம் தேதி சிவராத்திரி. அது தெரியுமே அப்படின்றீங்களா? ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த சிவராத்திரியோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால், விதவிதமாக ஸ்டோரி சொல்கிறாங்க. அதாவது பழைய காலத்தில் வந்து சிவன் வந்து லிங்கோத்பவர், அதாவது லிங்க வடிவமாக மாறினது வந்து சிவராத்திரி, அதனால் அது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அன்றைக்கி வந்து பார்வதி, அதாவது சிவனும் பார்வதியும் கல்யாணமான நாள் அந்த இரவு, அதனால் அது சிவராத்திரி ரொம்ப ஸ்பெஷல். சிவம் அப்படின்னாலே ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்மை. இப்போ எம்டினஸ், ஸ்பேஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்பேஸ்னா என்னதுங்க? எதுவுமே இல்லாத தன்மை. இப்போ எதுவுமே இல்லாத தன்மையில் நீங்கள் எதை எல்லாமே இருக்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டால் எதுவுமே இல்லாததுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால் 4 செவுத்துக்கு நடுவில் உட்காந்துருக்கீங்க. இப்போ 4 செவுத்துக்கு நடுவில் என்ன இருக்குது? எம்டினஸ் தான் இருக்குது. நம்ம இப்போ உட்காந்துருக்க இடம் ஸ்பேஸ் தான். அப்போ இந்த ஸ்பேஸுக்கு ஆரம்பம் எது முடியுதுன்னு சொல்ல முடியுமா? ஃபஸ்ட்டும் சொல்ல முடியாது, லாஸ்ட்டும் சொல்ல முடியாது. இப்போ இந்த தன்மை இருக்குது பாருங்கள், இந்த எனர்ஜி, இதை தான் நாம் சிவம்னு சொல்கிறோம். உண்மையாக இருங்க எப்பயுமே. உண்மையாக இருக்கும்போது இறைவனே நமக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இறைநிலை நமக்கு இறங்கி வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் ஜஸ்ட் எப்பயுமே உண்மையாக இருங்கள், முடிஞ்ச அளவு எப்பயுமே உண்மையாக இருங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம தப்பு பண்ணுறோமோ சரி பண்ணுறோமோன்றது இறைநிலைக்கு தெரியும். ஏன்னா எப்பயுமே கூட வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இறைநிலை. இறைநிலை கூட இடத்துல எல்லாமே இருக்காங்க. அதனால் உண்மையை பேசணுன்றது இதில் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. பட் இருந்தாலும் சிவராத்திரிக்காக இப்போ பார்க்கும்போது அந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வர பிப்ரவரி 15ஆம் தேதி சிவராத்திரி. அது தெரியுமே அப்படின்றீங்களா? ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த சிவராத்திரியோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால், விதவிதமாக ஸ்டோரி சொல்கிறாங்க. அதாவது பழைய காலத்தில் வந்து சிவன் வந்து லிங்கோத்பவர், அதாவது லிங்க வடிவமாக மாறினது வந்து சிவராத்திரி, அதனால் அது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அன்றைக்கி வந்து பார்வதி, அதாவது சிவனும் பார்வதியும் கல்யாணமான நாள் அந்த இரவு, அதனால் அது சிவராத்திரி ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விதமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஆழகால விஷயத்தை சிவன் உண்ட நாள், பார்வதி அம்மா தொண்டையை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எந்த ஸ்டோரி அப்படின்னு பார்த்தா, முக்கியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, ஸ்டோரின்னு சொல்கிறத விட இதிகாசத்தில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் ஒரு ஆணவத்தில் நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் ரொம்ப போட்டி போட்டுக்கிறாங்க. இப்போ அந்த போட்டி போட்டுட்டு இருக்கும்போது சிவன் வராரு. சிவன் கிட்ட கேட்குறாங்க, நான் இதில் யார் பெரியவங்கன்னு, என்னோடய அடிமுடியை பார்த்துட்டு வாங்க. அடிமுடினா அடினா கீழே, முடினா மேலே, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் வந்து சிவபெருமான ஒரு உருவமாக நினைக்காதீங்க, ஒரு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸாக நினைக்காதீங்க. சிவம் அப்படின்னாலே ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்மை. இப்போ எம்டினஸ், ஸ்பேஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்பேஸ்னா என்னதுங்க? எதுவுமே இல்லாத தன்மை. இப்போ எதுவுமே இல்லாத தன்மையில் நீங்கள் எதை எல்லாமே இருக்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டால் எதுவுமே இல்லாததுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால் 4 செவுத்துக்கு நடுவில் உட்காந்துருக்கீங்க.
இப்போ 4 செவுத்துக்கு நடுவில் என்ன இருக்குது? எம்டினஸ் தான் இருக்குது. நம்ம இப்போ உட்காந்துருக்க இடம் ஸ்பேஸ் தான். அப்போ இந்த ஸ்பேஸுக்கு ஆரம்பம் எது முடியுதுன்னு சொல்ல முடியுமா? ஃபஸ்ட்டும் சொல்ல முடியாது, லாஸ்ட்டும் சொல்ல முடியாது. இப்போ இந்த தன்மை இருக்குது பாருங்கள், இந்த எனர்ஜி, இதை தான் நாம் சிவம்னு சொல்கிறோம். சரிங்களா? இதுக்கு நம்ம உருவம் கொடுத்தா சிவன்னு சொல்கிறோம். சிவம் வேற, சிவன் வேற. சிவம்ங்கிறது எனர்ஜி, சிவன்கிறது உருவம். இப்போ நம்ம அந்த பிரம்மா விஷ்ணுவுக்கு என்ன சொல்கிறாரு அவர் அப்படின்னா, என்ன அடிமுடி பார்த்துட்டு வாங்க, எங்கே ஃபஸ்ட்டு ஆரம்பமும் லாஸ்ட் முடிவும் போய் பார்த்துட்டு வாங்கன்றாங்க. இப்போ ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணுறாங்க. எப்படி அன்னப்பறவை உருவமாக எடுத்து பிரம்மா வந்து மேல் நோக்கி பறக்க ஆரம்பிக்கிறாரு. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை பள்ளந்தோடு எப்படியே போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேராலையும் இவரால் அடியும் பார்க்க முடியல, அவரால் முடியும் பார்க்க முடியல. போய்கிட்டே இருக்கும்போது என்னடா அது நம்மளால் அடிமுடி பார்க்க முடியலன்னு சொல்லி அன்னப்பறவை பறந்து போயிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அப்போ போயிட்டே இருக்கும்போது அங்கே தாழம்பூ கீழே வந்துக்கிட்டே இருக்கு. தாழம்பூ ஏற்கனவே சிவபெருமான் சூடியிருந்தார், சரிங்களா, அவர் முடியில இருந்தது. அப்போ தாழம்பூ வரும்போது இவ அன்னப்பறவை பார்த்துட்டாரு பிரம்மா. பார்த்துட்டு என்ன சொல்றாரு, தாழம்பூ நிறுத்திட்டு, இப்போ நீ எங்கேருந்து போகிற, நான் இன்னும் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணால் நான் சிவனுடைய முடியை பார்க்க முடியும்னு கேட்குறாரு. அதுக்கு தாழம்பூ சொல்கிறாங்க, நான் பல ஆயிரம் வருஷமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், மேலே இருந்து இன்னும் பூமிக்கு வந்து சேரலை அப்படின்னு ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லும் போது அப்போ என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, நான் வந்து முடியை பார்க்கணுன்றதுக்காக நான் கிளம்பி போயிட்டுருக்கிறேன். இப்போ நீ இப்படி சொல்லும் போது நான் எப்போ போய் முடியை பார்ப்பேன்னு தெரியாது. அதனால சிவபெருமான் கிட்ட நான் முடியை பார்த்துட்டேன் அப்படின்னு நான் சொல்லும் போது இது சரின்னு சொல்லிட்டுப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. பிரம்மாவே கேட்கறதுனால தாழம்பு ஒத்துக்கிறாங்க, சரி ஓகேன்னு ஒத்துக்கிறாங்க. இவர் விஷ்ணு பகவான் என்ன பண்ணாரு, கீழே போயிட்டு முடியல, அவரால் பார்க்க முடியல, அடியை பார்க்க முடியல, சரி வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்த பிறகு சிவபெருமான் கிட்ட சொல்கிறாங்க, நான் உங்களோட முடியை பார்த்துட்டேன், நான் மேலே உயரத்தில் போய் பார்த்துட்டேன், அது தாழம்பு சாட்சின்னு தாழம்பு சரின்னு ஒத்துக்கிறாங்க. விஷ்ணு பகவான் என்ன சொல்றாரு, என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லிடுறாரு. இப்போ சிவனுக்கு கோபம் வந்தது. கோபம் வந்து என்ன பண்ணுறாங்க, பிரம்மனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. என்ன சாபம்னா, இந்த பூமியில் உனக்கு கோயிலே இருக்கக்கூடாது, உன்னை யாரும் வழிபடக்கூடாதுன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. தாழம்புக்கு என்னன்னா, இனிமே என்னோட பூஜையில் என்னோட கோயிலுக்குள்ளே நீ அனுமதியே உனக்கு கிடையாதுன்னு சொல்லி தாழம்பு கிட்ட கொடுத்துட்றாங்க, சாபம் கொடுத்துட்றாங்க. அதனால சிவ பூஜைக்கு சிவனுக்கு யாருமே தாழம்பு சூட மாட்டாங்க, கோயிலுக்கு கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ பிரம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் கோயில் இருக்குது, ஒன்றோ ரெண்டோ தான் கோயில் இருக்குது நம்ம பூமியில். மற்றபடி நம்ம நார்மலாக ப்ரே பண்ணுறது கிடையாது பிரம்மாவையும். ஆனால் விஷ்ணுக்கு எங்கே பார்த்தாலும் கோயில் இருக்குது. ஸோ இது ஒரு இதிகாசத்துலேருந்து சொல்லப்பட்டது. இது வந்து கதையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம வாழ்க்கைக்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை எப்படி எடுத்துக்கணும், இந்த விஷயத்தை நம்ம எப்படி வாழ்க்கைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டால், நம்ம யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையாக இருங்க. எப்பயுமே உண்மையாக இருக்கும்போது இறைவனே நமக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இறைநிலை நமக்கு இறங்கி வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால ஜஸ்ட் எப்பயுமே உண்மையாக இருங்கள், முடிஞ்ச அளவு எப்பயுமே உண்மையாக இருங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம தப்பு பண்ணுறோமோ சரி பண்ணுறோமோன்றது இறைநிலைக்கு தெரியும்.
ஏன்னா எப்பயுமே கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இறைநிலை. இறைநிலை யாருன்னு கேட்குறா, நம்ம இருக்கக்கூடிய ஸ்பேஸ் தான். நம்ம இருக்க இறைவன் எங்கே இருக்காருன்னு கேட்டால் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லுவாங்க. தூணிலும் இருப்பார் கிடையாது, துரும்பிலும் இருப்பார் கிடையாது, தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார். நம்ம இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே இருக்காங்க. அதனால் உண்மையை பேசணுன்றது இதில் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நிறைய விஷயம் அதற்குள்ளே இருக்குது. பட் இருந்தாலும் சிவராத்திரிக்காக இப்போ பார்க்கும்போது அந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நேராக நிமிர்ந்து உக்காந்து தியானம் பண்ணணும். முதுகு தண்டு கழுத்து தலைமுன்னு நேர்கோட்டில் வச்சு தியானம் பண்ணும்போது நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். சரிங்களா? அந்த தியானம் எப்படி பண்ணுறது, அன்றைக்கி என்னென்ன மாதிரியான பூஜைகள் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் சரிங்க, நான் பூஜைலாம் பண்ணலங்க, நாங்கள் கோயிலெலாம் போக முடியலங்க, வீட்டிலே உட்காந்து தியானம் பண்ணலாம். வீட்டிலே உட்காந்து தியானம் பண்ணுங்க. நேராக நிமிர்ந்து ரொம்ப நேரம் உட்கார முடியலங்க, லைட்டாக சாஞ்சிக்கலாம், சாஞ்சிக்கோங்க. உடம்பு அப்பப்போ அசைச்சிக்கோங்க. எழுந்திரிச்சு போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க, திரும்ப வந்து உட்காந்துக்கோங்க. சேரில் உட்காருங்க, வஜ்ராசனம் போட்டு உட்காருங்க, சுகாசனம் போட்டு உட்காருங்க, பத்மாசனம் போட்டு உட்காருங்க, எதுலானாலும் உட்காருங்க. ஆனால் முதுகு தண்டு கழுத்து தலைமுன்னு நேர்கோட்டில் வச்சு அமைதியாக உட்காருங்க. உங்களுக்குள்ள ஒரு சக்தி நிலை இறங்க ஆரம்பிக்கும். அடுத்த நாள் காலையிலையும் தூங்கக்கூடாது. எது ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரிங்களா, திங்கக்கிழமை காலையிலும் தூங்கக்கூடாது, திங்கக்கிழமை பகல் ஃபுல்லாக தூங்கக்கூடாது. சிலருக்கு அந்த மாதிரி உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, எனக்கு தூக்கம் வரா பரவாயில்ல, நைட்டு ரொம்ப நேரம் கண்ணு முழிக்க முடியலன்னா பரவாயில்ல, ஆனால் அந்த இறைநிலை கூட எப்பயுமே கனெக்டாக இருங்க. சரிங்களா? இந்த சிவராத்திரியை பயன்படுத்தி கொள்வோம். இன்னைக்கு தியானம், என்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு தியானம் பண்ணுவோம். தியானம் பண்ணி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறதுக்கு என்னென்ன சக்தி நிலை நமக்கு தேவைப்படுது அவ்வளோ கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த சக்தி நிலையை வச்சு நம்ம வாழ்க்கையை முன்னேற்றி கொள்வோம். வாழ்க வளமுடன்.